அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்துல சகோதரர் ஃபர்ஹான் ஸ்ரீலங்காவில இருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கடா, இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கெல்லாம் முன்மாதிரியாக இருக்கக்கூடியவர்கள். இஸ்லாம் என்பது தூய்மையாக இருக்க சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம், தூய்மை என்பது ஈமான்ல பாதி அப்படின்லாம் சொல்லக்கூடிய மார்க்கத்திலிருந்து இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு ஆடை தான் வச்சிருந்தாங்க அப்படின்னா கேள்விப்படுறோமே. அது மாதிரி சாப்பாட்டுக்கெல்லாம் வழி இல்லாம இருந்திருக்கிறாங்களே, மற்ற சஹாபாக்களுடைய வீட்டுல போய் சாப்பிடுவாங்க அப்படின்லாம் சொல்றாங்களே, இருக்குதே. அப்ப இதெல்லாம் ரசூல்லா எதுவும் வேலை வெட்டி எதுவும் பார்க்கலையா, ஒன்றும் இல்லையா என்ன போன்ற ஒரு கேள்வியை என்ன செய்றாங்க, கேட்டிருக்கிறாங்க. பொதுவாக விளங்கி கொள்ளக்கூடிய விஷயம் என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதிஜா ரலியல்லாஹு அவர்களை திருமணம் முடிக்கக்கூடிய நேரத்துல மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக இருந்தார்கள். அவர்களை திருமணம் முடித்ததன் மூலமாக மேலும் இரட்டிப்பு செல்வங்கள் என்ன செஞ்சது ரசூலுல்லாஹ்க்கு இருந்தது. ஹதிஜா ரலியல்லாஹு அவர்களும் செல்வ சீமாட்டியாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வணிகத்தின் மூலமாக, வியாபாரத்தின் மூலமாக பெரிய அளவுல பொருளாதாரம் ஈட்டி பெரிய செல்வந்தராக இருந்தார்கள். அவர் நாற்பதாவது வயசுல தன்னை நபி என்று பிரகடனப்படுத்தினதுக்கு அப்புறம் மக்களுக்காக, அந்த மார்க்கத்திற்காக என்ன செஞ்சாங்க, தியாகம் பண்ணார்கள், செலவழித்தார்கள். கடைசியா வந்து மக்காவை விட்டு வெளியேறக்கூடிய அந்த நேரம், ஹிஜ்ரத் நேரத்துல வந்து அவர்களுக்கு கொஞ்சம் எவ்வளவு கொண்டு வர முடியுமோ அவ்வளவுக்கான ஒரு பொருளாதாரத்தை தான் என்ன செஞ்சாங்க, எடுத்துட்டு வந்தாங்க. அப்படி அள்ளிட்டு வரல. அவங்களுடைய சொத்து பத்து நிலங்கள் எல்லா எதையுமே கொண்டு வரல. எவ்வளவு கொண்டு வர முடியுமோ அவ்வளவுதான் என்ன செஞ்சாங்க, கொண்டு வந்தாங்க. அந்த கொண்டு வந்த பணத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தன்னுடைய சொந்த பொருளாதாரத்தை கொடுத்து, சொந்த காசை கொடுத்து மஸ்ஜித் நபவி என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளிவாசனுடைய இடத்தை வாங்கினாங்க. அந்த சிறுவர்கள் கூட நாங்கள் சும்மா தாரம்னு தான் சொன்னாங்க. இல்லை இல்லை நான் காசுக்கு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல காசு கொடுத்து வாங்கினாங்க. அது போக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு நூறு ஆடு என்ன செஞ்சாங்க, வாங்கி விட்டுருந்தாங்க. நூறு ஆடு வாங்கி விட்டுருந்தாங்க. இந்த ஹதீஸ் வந்து அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்ன பதிவு செய்யப்படுதுன்னா, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக சென்றிருந்தேன். அவர்களில் ஆடு மேய்ப்பவர் அப்போதுதான் பிறந்த ஒரு குட்டியை தூக்கி கொண்டு வந்தார். கிடா குட்டியா பெட்டையா என்று கேட்டார்கள். அவர் கிடா என்றார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆட்டை அறுத்து விருந்து சமைக்க சொன்னார்கள். பிறகு என்னை நோக்கி, நான் உனக்காகத்தான் இந்த ஆட்டை அறுத்தேன் என்று நீ என்ன வேண்டாம். நம்மிடம் நூறு ஆடுகள் உள்ளன. அவற்றில் ஒரு ஆடு குட்டி என்றால் உடனே அதற்கு பதிலாக பெரிய ஆடு ஒன்றை நாம் அறுத்து உண்போம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது வந்து அபுதாவுதுலையும் பதிவு செய்யப்பட்டிருக்குது, அகமதுலையும் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்ப நூறு ஆடுகள் கொண்ட ஒரு பண்ணை வைத்திருந்தார்கள். ஒரு குட்டி போட்டுருச்சாங்க, ஒரு பெரிய ஆடை என்ன செஞ்சிருவாங்க, தங்களுக்கு தேவையானதை அறுத்துக்கிடுவாங்க, அல்லது வியாபாரத்துக்கு என்ன செய்வாங்க, வேறு மற்றவங்கள்ட்ட கொடுத்துட்டு பொருளாகவும் என்ன செய்வாங்க, மாத்திக்கிடுவாங்க. இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை இருந்தது. அது போக வந்து மதீனாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் போர்க்களங்கள் அதிகமாக சந்தித்த காரணத்தினால பல போர்க்களங்கள்ல வெற்றிகள் தான் ரசூலுல்லாஹ்வுக்கு கிடைத்தது. எல்லா போர்க்களத்திலுமே வெற்றி தான். உஹதுல வந்து ஆரம்பத்துல தோல்வி முகம் கண்டிருந்தாலும் பிறகு இறுதியாக வெற்றி தான். அப்ப எதிரிகள் விட்டு செல்லக்கூடிய அந்த கனிமத்து பொருள் இருக்கா இல்லையா, அதுலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன செய்யும், பங்கு வரும்.
இப்படித்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை ஓடிச்சு. ஆனா வறுமையை ரசூலுல்லாஹ் தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். ஏன்னா மக்களுக்கு முன்மாதிரியா இருக்குன்னு கஷ்டப்படக்கூடிய மக்களும் நம்மளுடைய தூதர் இப்படி சிரமப்பட்டிருக்கிறாங்களே, கஷ்டப்பட்டிருக்கிறாங்களே அப்படின்லாம் பார்த்து தன்னுடைய கஷ் கஷ்டத்தை சகித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வறுமையை தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். மற்ற மற்ற மன்னர்கள்லாம் வாழ்ற மாதிரி என்னது வாழ்ந்திருக்கலாம். மக்கள்கிட்ட வந்து அந்த சக்காத்திலிருந்து சதக்காவிலிருந்து வந்து குவிஞ்ச பொருளாதாரத்தை கொண்டு ரசூலுல்லாஹ் செல்வ செழிப்பா வாழ்ந்திருக்கலாம். அதெல்லாம் தனக்கு ஹராம் என்று சொல்லிட்டாங்க. நான் தொட மாட்டேன், என்னுடைய சந்ததியில இருக்கக்கூடிய யாரும் தொடக்கூடாது அப்படின்னு செஞ்சாங்க. அப்படியெல்லாம் உத்தரவு போட்டு பர்ஃபெக்டான ஒரு தூய்மையான ஒரு வாழ்க்கையை என்ன செஞ்சாங்க, வாழ்ந்தார்கள். அது போக வந்து இந்த அடுப்பீரியல போகல வரலைங்கிறதெல்லாம் அதெல்லாம் உண்மைதான். ஆனா அந்த ரசூல்லா மற்றவங்க வீட்டுக்கு சாப்பிட போவாங்க அப்படிங்கிறது அப்படி இருக்கக்கூடாது. சிலர் வந்து அன்பளிப்பாக ரசூல்லா கொண்டு வந்து கொடுப்பாங்க. சிலர் வந்து என்ன செய்வாங்க, எங்க வீட்டுல வந்து சாப்பிடுங்கன்னு அழைப்பாங்க. அப்படியான நேரங்களில் தான் போவாங்களே ஒழிய வேலைக்கு வேலை சோத்தாங்க அப்படின்னு சொல்லி போய் நிற்க மாட்டாங்க. அந்த மாதிரி கேரக்டர் ரசூல்லாட்ட கிடையாது. அன்பளிப்பாக சில பொருட்கள் வரும், அதை என்ன செய்வாங்க, விரும்பி வாங்கி கொள்வார்கள். அது மாதிரி சில தோழர்கள் ரசூல்லா நம்ம வீட்டுக்கு வரணும் சாப்பிடணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டு கூப்பிடுவாங்க. அந்த மாதிரியான வீடுகளுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, போயிருக்கிறாங்க. தன் அனைத்து மனைவிகளுக்கும் தன்னுடைய பொருளாதாரத்தை செலவழிச்சாங்க. இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு மனைவிக்கு போட்டு கட்ட முடியல. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கொஞ்சமா கொடுத்தாலும் என்ன செஞ்சாங்க, எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. இதனால பெரிய பஞ்சாயத்து மனைவிமார்களுக்கு மத்தியில ஏற்பட்டு பெரிய பிரச்சனை ஆகி போச்சு. அப்ப டைவர்ஸுங்கிற அளவுக்கு போயிடுச்சு. நான் உங்களுக்கு எல்லாத்தையும் தந்துடுறேன், வேண்டாம் தந்துடுறேன், என்னை விட்டு விலகிருங்க அப்படின்ட்டு. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் நான் உங்களை தேர்ந்தெடுத்துக் கொள்றோம் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, எல்லா மனைவிமார்களும் ஒத்துக்கொண்டு அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை கொண்டு என்ன செஞ்சாங்க, வாழ்க்கை நடத்தினார்கள். ஏறக்குறைய ஒன்பது மனைவிமார்கள் ரசூலுல்லாஹ் மரணிக்கக்கூடிய நேரத்தில் இருந்தார்கள். அத்தனை பேத்துக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருளாதாரத்தை கொடுத்து அத்தனை பேர் என்ன செஞ்சாங்க, சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வைத்திருந்தார்கள். ஆடையை பொறுத்தளவுக்கு அந்த காலங்கள்ல துணி பற்றாக்குறை. அன்னைக்கு வந்து துணி நம்மள்ட்ட இருக்கிற மாதிரி அப்ப இல்லை, விலை கொடுத்து வாங்க முடியாது. காசு இருந்தாலும் துணி வாங்குறதா அதுக்குன்ட்டு என்ன செய்யணும், மெனக்கிடணும். ஒரு துணி நெய்வதாக இருந்தால் இன்னைக்கு மாதிரி ஆளை இருக்குதா, அதுல நூல் நூத்து வந்து சட்டை தைச்சு அது வாட்டுக்கு அடிச்சு தள்ளிக்கிட்டு போய்கிட்டே இருக்க, இப்படியானது கிடையாது. கை கோர்வையாக கையாலே எனது நெய்யக்கூடிய அப்படிதான் ஒரு பழக்கம் இருந்தது. ஆடைகள் பற்றாக்குறையாக இருந்தது. ஆடைகள் சர்வசாதாரணமாக இருந்து அனைவரும் புழங்கக்கூடிய அளவுல இருந்து ரசூல்லா ஒரு ஆடை தான் வச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படி இல்லை. எல்லாத்தையுமே ஒரு ஆடை தான் இருந்தது, ஒரு ரெண்டு ஆடை தான் இருந்தது, அப்படித்தான் இருந்தது. ஒரு சஹாபியோட சொல்லுவாங்க, ஒரு ஆடையை அணிந்து கொண்டு தொழுவாங்க. அப்ப வந்து தொழுது முடிஞ்சிட்டு அவங்களே சொல்லுவாங்க, நான் ஏன் ஒரு ஆடை அணிந்து தொழுது என்று தெரியுமா, ரசூல்லா காலத்துல எங்கிட்ட எல்லா இடத்துலையும் ஒரு ஆடை தான் இருந்தது, நீங்க எல்லாம் விளங்கி கொள்ளணும் என்பதற்காகத்தான் என்ன செஞ்சேன் நான் அப்படி சொன்னேன். ஆனா பின்னாடி உள்ள மக்கள் வந்து அதிகமா அந்த புழக்க பணப்புழக்கம், அதே மாதிரி செல்வம் செழிப்புகள் வசதிகள் பின்னாடி ஏற்பட்டது. அப்ப அந்த சஹாபி சொல்லுவார், எங்க காலத்துல வந்து அப்படித்தான் இருந்தது, எங்கள்கிட்ட இவ்வளவுதான் இருந்தது அப்படின்னு என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. அதனால அந்த ஒரு ஆடையாக தான் தூய்மையாக தான் இருந்தாங்க, சுத்தமாக தான் இருப்பாங்க. ரசூலுல்லாவுடைய மேல கமகமன்னு என்ன செய்யும் மணக்கும், எல்லா தோழர்களுமே என்ன செய்வாங்க அப்படித்தான் இருப்பாங்க. அதனாலதான் வாரத்துக்கு ஒருக்கையாவது குளிக்கணுங்கிறதுக்காக தான் வெள்ளிக்கிழமை குளிப்பே கடமையாக்குனாங்க. இந்த தண்ணி தட்டுப்பாடு, அந்த பாலைவனம் அப்படியாக இருக்கக்கூடிய நேரத்துல வந்து என்னது வெள்ளிக்கிழமை கம்பல்சரியா என்ன செஞ்சிடணும், குளிச்சாகணும் அப்படின்னு சொன்னாங்க. பள்ளிவாசலுக்கு வரும்பொழுது என்ன செய்யணும், அலங்கரித்து கொண்டு வரணும் அப்படின்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் மார்க்கத்துல உள்ளது. அவர்கள்ட்ட இருந்த பொருளாதாரமும் அவர்களிடமிருந்த அந்த ஆடைகளும் துணிமணிகளும் எல்லாமே குறைவாக இருந்த காரணத்தினால அப்படியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். மற்றபடி என்ன இல்லை, நீங்க சொல்ற மாதிரி வந்து அந்த காலத்துல எல்லாம் கிடைச்சி ரசூலுல்லாஹ் அதை பயன்படுத்தாத மாதிரி, எல்லாம் இருந்த மக்கள் பயன்படுத்தாம பயன்படுத்தாத மாதிரி, அப்படி ஒரு பங்கர கோலத்துல தெரிஞ்ச மாதிரி நீங்க சொல்றீங்க. அப்படி கிடையாது. அந்த காலங்கள்ல எதுவுமே கிடைக்கல. அவங்கள்ட்ட இருக்கிறத கொண்டு என்ன செஞ்சாங்க, கண்ணியமாகவும் கௌரவமாகவும் மரியாதையாகவும் மானத்தோடையும் அழகான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டியிருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வறுமையை தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். அவர்கள் செல்வ செழிப்பாக வாழ்வதாக இருந்தால் வாழ்ந்திருக்கலாம். பிறர் மக்கள் கொட்டி கொடுப்பதற்கு முன் வந்தார்கள், அவர்கள் விரும்பல. உமர் ரலியல்லாஹு அவங்க கூட வந்து ஒரு சந்தர்ப்பத்துல சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்க நீங்க இப்படி என்ன கைத்து கட்டுல படுத்து உங்க மேலாம் வரி வரியா விழுகுது விழுந்திருக்குது, நான் வேண்டாம் உங்களுக்கு வந்து ஒரு மெத்த ரெடி பண்ணி தரவா அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு இந்த உலகத்துக்கு என்ன இருக்குது அப்படின்ட்டாங்க. அப்ப ரசூல்லா முன்மாதிரியா இருக்கக்கூடிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமுதாயத்தில் கஷ்டப்படக்கூடியவர்கள், சிரமப்படக்கூடியவர்கள், கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள், அடித்தட்டில் இருக்கக்கூடியவர்கள், அவர்களும் அந்த தூதரை பார்த்த உடனே ரசூல்லா விட நம்ம வல்ல மேலதான் வச்சிருக்கிறான் என்ற அளவுக்கு அவர்கள் விளங்கி மார்க்கத்துல உறுதியாகவும் பிடிப்பாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காக அப்படியான ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து கொண்டார்கள் அப்படிங்கிறத தான் நம்ம என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ளணும்.